எத்தனை தடவை தான்டா நீங்களே வருவீங்க, எங்களுக்கு மாற்று கட்சி ஒன்று வேணும் அப்படின்றதுல இப்போ பாஜகவை பார்க்குறாங்களோ அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ விஜய் வந்திருக்கிறாரா, அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறார், அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் நம்ம ஓரமாக வைப்போமே.
அப்புறம்
அஞ்சு லட்சம் சேர் வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஃபில் ஆயிடுச்சு அப்படின்றது வந்து நமக்கு அந்த வீடியோ விஷுவலில் பார்த்தாவே தெரியுது.
விஷுவலில் நானும் பார்த்தேன், சில சேர்கள் காலியாக இருந்த மாதிரியான விஷுவல்ஸும் வந்துச்சு.
கரெக்டு நீங்கள் கேட்குறது. ஆனால் அது இங்கே பல்லடம்லாம் நடந்த ஒரு நிகழ்வு கிடையாது, வேற எங்கேயோ நடந்த ஒரு நிகழ்வை அப்படியே வந்து கிராப் பண்ணி தூக்கி போட்டு எடிட் பண்ணி இங்கே பாருங்க எவ்வளோ சேர் காலியாக இருக்குது அப்படின்ற.
கிடையாது.
திமுக அதிமுக ஒரு மாநாடு நடத்தும் போது நீங்கள் இரநூறுபா கொடுத்து அவனுக்கு ஒரு க்ரீன் போர்டில் இருந்து ஒன்றை வாங்கி கொடுத்து நீங்கள் கூப்பிட்டு வரும்போது டாஸ்மாக்கு ஓப்பனாக பேசுமே, டாஸ் டாஸ்மாக்கில் வாங்கி கொடுத்து அவனுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்து நீங்கள் கூப்பிட்டு வரும்போது ஏன் இவங்க கூப்பிட்டு வரக்கூடாதுன்ற நான்.
க்ரீன் போர்டுனா டாஸ்மாக். நேயர்களுக்கு வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுடைய என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழாவை வந்து ரொம்ப பயங்கரமாக கிராண்டாக செலிப்ரேட் பண்ணாங்க. பிரதமர் மோடி அவர்கள் கூட வந்திருந்தார். அதை பற்றி நம்ம இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்காக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பிரதீப் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று வந்து பார்த்துருப்பீங்க, நீங்கள் அந்த ஃபங்க்ஷன் நடந்ததை பார்த்துருப்பீங்க, லைவில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? முத ஒரு பாஜக வளரவே முடியாதுன்னு சொல்லப்பட்ட இந்த தமிழ்நாட்டில் இவங்க இவ்வளோ பெரிய ஒரு மாநாடை நடத்தினது எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து அண்ணாமலை அவர்களே நேற்று வந்து மேடையில் வந்து சொல்லியிருந்தார், வரலாற்றில் இது வரைக்கும் பிஜேபிக்கு இவ்வளோ க்ரௌட் அதுவும் தமிழ்நாட்டில் வந்து கூடினதுன்னா இதுதான் முதன்முறை அப்படின்னு சொல்லிட்டு
வரலாற்றில் தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு முதல் தடவை.
முதல் தடவை அவர் வந்து பிஜேபிக்குன்றதை மட்டும்தான் அவர் வந்து ஹைலைட் பண்ணார்.
ரைட் ரைட் கரெக்ட்.
ஆனால் நான் வந்து இதை மாற்று கட்சியில் இருக்குல்ல, அதாவது திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், இதெல்லாம் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இவங்க வந்து ஒரு பயங்கர ஒரு க்ரோத்தில் இருக்கிறாங்க அப்படின்றத தான் வந்து நான் புரிஞ்சுக்கிறேன். நான்
ம் இது இந்த க்ரௌடை வச்சு சொல்கிறீங்களா அப்படி?
நீங்கள் க்ரௌடுன்றதை மட்டும்தாங்க பார்க்குறீங்க. நீங்கள் இதில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபி எப்படி இருந்தது, இப்போ பிஜேபி எப்படி இருக்குது இந்த க்ரோத்து, அடுத்த பத்து வருஷத்துக்கு அப்படியே அப்புறம் எப்படி இருக்கும், இந்த மூணுத்தையும் நீங்கள் அப்படியே யோசிச்சு பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்றது.
ஏன் நீங்கள் இதை எப்படி எடுத்துக்கக்கூடாது?
ம்
அதிமுக பாஜக, சரி அதிமுகவும் திமுகவும் பத்து வருஷம் ஆட்சி பண்ணாங்க.
ம்
இவங்க மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு கூட அந்த கூட்டத்துக்கு காரணமாக இருக்கலாம்.
கண்டிப்பாக நான் அதை தான் நான் சொல்கிறேன். நான் பொதுவாக பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக இதுதான் வந்து ஒரு மக்களுடைய மைண்ட் செட்டில் இருக்குது. எத்தனை தடவை தான்டா நீங்களே வருவீங்க, எங்களுக்கு மாற்று கட்சி ஒன்று வேணும் அப்படின்றதுல இப்போ பாஜகவை பார்க்குறாங்களோ அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இப்போ விஜய் வந்திருக்கிறாரா, அண்ணன் சீமான் அவர்கள் இருக்கிறார், அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் நம்ம ஓரமாக வைப்போமே. பாஜகவுக்கு வந்து இப்போ மக்கள் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, மக்களுடைய ஃபோக்கஸ் வந்து பாஜக பக்கம் திரும்பிருச்சு அப்படின்றத தான் வந்து நான் புரிஞ்சுக்கிறேன். நான்
சரி, எப்படி சொல்கிறீங்க நீங்கள் வந்து பாஜக வளர்றதுக்கு முன்னாடி, அதாவது இந்த ரெண்டு வருஷத்துல உங்கள் வளர்ச்சிக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க, நிறைய பேருக்கு குரல் கொடுத்துருக்காங்க. இவர் தொண்டத்தனி தொண்டவனி தொண்டத்தனி வத்த கத்துறாரு அங்கங்கே நின்று. அப்போ அவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்காம, அவங்களுக்கெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் மக்கள் திருத்துப்புன்னு எப்படி ரெண்டு வருஷத்தில் பாஜகவுக்கு மாறுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நிறைய விஷயத்தை பற்றி பேசியிருக்கிறாரு.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மணல் கொள்ளையை பற்றிலாம் வந்து நிறைய இடங்களில் பேசியிருக்கிறார், நிறைய போராட்டம் எல்லாமே பண்ணியிருக்கிறாரு. ஆனால் திமுக இப்போ பண்ணக்கூடிய ஊழல்களை வந்து யார் அதிக அளவில் பேசுறது?
ம் பாஜக அண்ணாமலை அவர்கள்.
கரெக்டுங்களா? அப்போ மக்கள் எல்லாருமே இதை எப்படி பார்க்குறாங்கன்னா, திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், ரெண்டு பேர் பண்ண ஊழலே வந்து இவர் ஒரு ஆள் தானே பேசுகிறாரு அப்படின்றது தானே பார்க்குறாங்க.
ம் ம்
நீங்கள் வந்து விவசாயிகளுக்கு ஆதரவாக வந்து நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்க, அதெல்லாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நல்லது அதெல்லாம். ஆனால் திமுகவும் அதிமுகவும் செய்த ஊழல்களை யார் பேசுவதுங்க?
ம் ம்
இவர் ஒரு ஆள் தானே பேசிகிட்டு இருக்கிறாரு.
ஒரு
அப்போ மக்கள் இவரை தான் வந்து இப்போ ஹீரோவாக பார்த்துட்டு இருக்காங்க. இப்போது
இல்லை, ஒருவேளை சீமான் அவர்கள் இந்த ஊழல்கள்லாம் பேச ஆரம்பிச்சாருன்னா அண்ணாமலையோட இவருக்கு அதிகமான வாக்குகள் வரும்னு நினைக்கிறீங்களா? இப்போ
திமுக அதிமுகங்க இவங்க ரெண்டு பேர் கதை முடிஞ்சிருச்சு அப்படின்ற நான், அவ்வளோதான்.
அது யாராக இருந்தாலும் ஆப்போசிட்டில் பரவாயில்ல.
ஆமாம், ரெண்டு பேருடைய கதை முடிஞ்சிருச்சு. பாஜகவுடைய வளர்ச்சி பார்த்தா அப்படிதான் இருக்குது.
ம்
இன்னும் தேர்தல் வந்து வந்துருச்சு, நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் தான் இருக்குது தேர்தலுக்கு. இந்த தேர்தலுடைய வாக்கு வங்கியை வச்சு நம்ம வந்து டிசைட் பண்ணிடலாம் அடுத்து வந்து யார் வருவாங்க அப்படின்றத.
ம் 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 சரி, நீங்கள் அந்த தேர்தல்னு ஞாபகம் வருது, நீங்கள் சும்மா ஒரு குத்து மதிப்பாக சொல்லுங்கள். அண்ணாமலை அவர்கள் அந்த மேடையில் பேசும்போது என்ன சொன்னார்னா, இங்கேருந்து முப்பத்தொம்போது எம் எம்பியை வந்து நம்ம டெல்லிக்கு அனுப்பி வைக்கணும்னாரு.
அதெல்லாம் சாத்தியம் கிடையாது.
ஆ
மேடையில் வந்து ஆயிரம் பேசலாம், சரிங்களா? அதெல்லாம் வந்து சாத்தியம் கிடையாது. நம்ம ப்ராக்டிக்கல் என்னவோ அதை தான் வந்து நம்ம பேசணும்.
சரி, திமுக அதே மாதிரி சொல்கிறாங்க.
நம்ம
இல்லை, திமுக அதான் சொல்கிறாங்க, இங்கே நாற்பது தொகுதியும் ஜெயிப்போன்றாங்க அவங்களும்.
ஏங்க மேடையில் வந்து உங்ககிட்ட மைக் கொடுத்தா நீங்களும் சொல்லுவீங்க, என்கிட்ட மைக் கொடுத்தா நானும் சொல்லுவேன். ஆனால் அது ப்ராக்டிக்கலாக என்னன்றதை பார்க்கணும்ல. ஏன் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் கூட சொல்லுவார், நான் நான் சுயேட்சையாக நிற்கிறேன், நான் ஆமாம் அவர் கூட சொல்லலாம், நான் நாற்பது சீட்டை நான் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மேடையில் என்ன வேணாலும் பேசலாம்.
அவர் ஒரு தொகுதி.
ப்ராக்டிக்கலாக என்ன இருக்குது அதை தான் நம்ம பார்க்கணும்.
ம் சரி, நீங்கள் சொல்லுங்கள், பாஜக வந்து எத்தனை இடம் ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்க இந்த தடவை?
எனக்கு தெரிஞ்சு ஆனால் மினிமம் ஒரு நாலு சீட்டாவது ஜெயிப்பாங்கன்னு தோணுது.
மினிமம் நாலு ஜெயிப்பாங்க
நாலு சீட்டு கண்டிப்பாக ஜெயிப்பாங்கன்னு தோணுது.
ஷுவராக சொல்கிறீங்க. ஸோ ஓகே, அந்த மேடையில் வந்து வேறு என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை அண்ணாமலை ஆ டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
நான் ஃபஸ்ட்டாக டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த என் மண் என் மக்கள் அந்த யாத்திரை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா டுவெண்ட்டி நைன்த்து ஜூலை, இருபத்தொம்போது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது போன வருஷம் ராமேஸ்வரத்தில் வந்து இதை ஆரம்பிக்கிறாங்க.
ம் ம்
இதை நிறைவு விழா வந்து எங்கே முடிக்கிறாங்கன்னா பல்லடமில் வந்து நிறைவு விழா முடிக்கிறாங்க.
ம்
மொத்தம் எவ்வளோ பெரிய ஏரியான்னு நினைக்கிறீங்க நீங்கள் இவங்க இந்த ஒரு யாத்திரையை வந்து பிளான் பண்ணது? நிறைவு விழாக்கு நிறைவு விழாக்கு நான் கேட்குறேன்.
எல்லா அந்த மாநாட்டுக்கு எவ்வளோ ஸ்பேஸ் யூஸ் பண்ணாங்க கேட்குறீங்களா?
ஆமாம், எவ்வளோ ஸ்பேஸ்? ஆமாம்,
ஒரு அஞ்சு ஏக்கர் நாலு ஏக்கர்.
என்னங்க ஐநூற்றி முப்பது ஏக்கர் கிரவுண்டு அது, சரிங்களா? முந்நூறு ஏக்கர் வந்து கார் பார்க்கிங்கு மட்டும் அதில் வந்து அலாட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
ஆனால் இதில் வந்து ஒரு இது இருக்குது, என்னன்றதை சொல்கிறேன். கார் பார்க்கிங் இடம் வந்து ஆக்சுவலாக ஃபுல்லாகிடுச்சு. அதுக்கப்புறம் கார் வந்து அங்கே நிறுத்த முடியல. அதனால் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு தள்ளி காரை நிறுத்திட்டு அங்கேருந்து ஆட்கள் நடந்து வந்திருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் இவங்க மொத்தம் அங்கே டோட்டலாக சீட்டிங் எவ்வளோ பிளான் பண்ணியிருக்கிறாங்கன்னா அஞ்சு லட்சம் சேர் போட்டிருக்கிறாங்க.
ம் ம் ம்
அது இல்லாமல் பத்து லட்சம் க்ரௌடு நிற்கலாம் அப்படின்றாங்க.
ம்
ஆனால் இந்த பத்து லட்சம் க்ரௌடை கூட நீங்கள் விட்டுருங்க, இந்த அஞ்சு லட்சம் சேர் வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஃபில் ஆயிடுச்சு அப்படின்றது வந்து நமக்கு அந்த வீடியோ விஷுவலில் பார்த்தாவே தெரியுது.
விஷுவலில் நானும் பார்த்தேன், சில சேர்கள் காலியாக இருந்த மாதிரியான விஷுவல்ஸும் வந்துச்சு.
கரெக்டு நீங்கள் கேட்குறது. ஆனால் அது இங்கே பல்லடம்லாம் நடந்த ஒரு நிகழ்வு கிடையாது, வேற எங்கேயோ நடந்த ஒரு நிகழ்வை அப்படியே வந்து கிராப் பண்ணி தூக்கி போட்டு எடிட் பண்ணி இங்கே பாருங்க எவ்வளோ சேர் காலியாக இருக்குது அப்படின்றாங்க.
கிடையாது.
சரி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன். திமுகவும் வந்து ரீசெண்டாக வந்து ஒரு மாநாடு ஒன்று நடத்துனாங்களா, இளைஞரணி மாநாடு, சீட்டு கட்ட ஆடினதெல்லாம் பார்த்தீங்களா?
இளைஞரணி மாநாடு. ஆமாம் ஆமாம், சீட்டு கட்டு இல்லை, நடக்கவே இல்லை.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு இதில் நடந்ததா இது வரைக்கும்? சாப்பாட்டுக்கு யாராவது அடிச்சுக்கினாங்களா இது வரைக்கும்?
இல்லை இல்லை இல்லை.
இல்லை, எதுவும் கிடையாது. அடுத்து இதில் சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்குது. திருப்பூர் பல்லடம் அந்த மாவட்ட தலைவர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் வந்து இந்த நிகழ்வெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணணும். பொதுவாக ஒரு மாவட்ட தலைவர் தான் வந்து எல்லா கட்சியிலையுமே மாவட்ட செயலாளர், இப்போ திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், என்னதான் அமைச்சர்கள்லாம் வந்து நேரில் போயிட்டு அந்த சைட்டெல்லாம் விசிட் பண்ணாவும் நிகழ்ச்சியுடைய முழு ஏற்பாடு யார் பண்ணுவாங்கன்னா இந்த மாவட்ட தலைவர் தான் பண்ணுவாங்க.
மாவட்ட தலைவர் தான்.
திருப்பூர் பல்லடம் இந்த ரெண்டு மாவட்ட தலைவருமே என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஸ்பெசிஃபிக்காக நிறைய பேருக்கு கால் பண்ணியே கூப்பிட்டுருக்குறாங்க, நீங்களாம் கண்டிப்பாக யாத்திரைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
சென்னையில் இருக்கிறவங்களாம் கால் பண்ணி கூப்பிட்டுருக்குறாங்க, குடும்பத்தோடு வாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நிறைய பேர் கால் பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்.
எனக்கு தெரிஞ்சவங்களே ஒரு ரெண்டு மூணு பேர்லாம் சொன்னாங்க, எங்களுக்கு கூட ஃபோன் வந்தது அப்படின்றது.
இன்னொரு சின்ன தகவல், இன்னைக்கு மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு விருந்தினர்ன்ற மாதிரியே ஒரு அது அந்த டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் தான் அவங்கள வந்து சிறப்பு விருந்தினர்ன்ற பேரில் தான் டிக்கெட் போட்டிருக்காங்க.
ம் ஆ அப்படி தான் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் நிறைய பேருக்கு விஐபின்லாம் கூட வந்து டிக்கெட் போட்டிருந்தாங்க.
வந்துருந்துச்சு. அவங்க மதுரையிலேருந்துலாம் நிறைய பேர் வந்து வேன் வச்சுலாம் போனாங்க.
மீடியா ஆட்கள் நிறைய பேர் போயிருந்தாங்க எனக்கு தெரிஞ்சவங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா விஐபினே இருந்தது அவங்களுக்கு பாஸ்லாம்.
ம் ம் சிறப்பு விருந்தினர், ஸ்பெஷல் கெஸ்ட் மாதிரி.
நீங்கள் என்ன சொன்னீங்க, சிறப்பு விருந்தினரா, ஸ்பெஷல் கெஸ்ட்டு.
ஆக்சுவலி அது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா எல்லா சாதாரண தொண்டர்களுக்கெல்லாம் கொடுத்து அத்தனை பேர் மதுரை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பேருக்கு மேலே இன்றைக்கி வேன் பிடிச்சி போயிருக்காங்க.
உங்களுக்கு தெரியுதா, இவங்க வந்து ஒரு ஆடியன்ஸாக பார்க்க மாட்றாங்க, இவங்க வந்து ஒரு விருந்தினர், ஒரு கெஸ்ட்டு, அந்த ஒரு லெவலுக்கு போயிட்டாங்க இவங்க. அடுத்து பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க அட்லாஸ்ட்.
ம் கொஞ்சம் புதுசாக புதுசாக பண்ணுறாங்க.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆ வித்தியாசமாக பண்ணுறாங்க. இதில் வந்து இப்போ கூட்டணி தலைவர்கள் இருக்கிறாங்கல்ல, இது வரைக்கும் யார் யார் கன்ஃபார்மாக இருக்கிறாங்களா, தமிழ் மாநில காங்கிரஸின் நிறுவனர் ஐயா ஜி கே வாசன் அவர்கள், அடுத்து அண்ணன் வேந்தர் அவர்கள் ஐஜேகே கட்சி, அவரும் அவர் பங்குக்கு அவர் ஒரு கட்சி வச்சிருக்கிறார்ல அவர், அப்புறம் வந்து புதிய நீதி கட்சி ஏசி சண்முகம் அவர்கள், அதுக்கடுத்து ஜான் பாண்டியன் அவர்கள்.
ம்
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா
டிடிவி தினகரன் அவர்கள் விட்டீங்க.
அவர் அவர் வந்திருந்தாருங்களா? ஆக்சுவலாக
இல்லை வரல, அவர் கூ கூட்டணிக்குள்ள இருக்கார்ல.
சந்திக்கிறதா இருந்தது, ஆனால் ஆனால் ஸ்டேஜில் அவர் இருந்தாரான்றதை நான் பார்க்கல.
ஓ ஓகே, கூட்டணி கன்ஃபார்ம் ஆகல.
நான் அந்த வீடியோவில் இவங்களெல்லாம் நான் கவனித்தேன்.
சரி ஓகே, நானும் சரியாக கவனிக்கல அவரை.
நான் இவங்க எல்லாருமே வந்து ஸ்டேஜில் இருந்தாங்க. இதில் இன்னொன்று ஒரு விஷயம், பொதுவாக பிரதமர் அவர்களாக இருக்கட்டும் அமித்ஷா அவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வரும்போது எப்படி வருவாங்கன்னா பேக் ஸ்டேஜ் வழியாக தான் கூப்பிட்டு வந்திருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், பேக் ஸ்டேஜ்.
ரீசெண்டாக கூட ஜேபி நட்டா அவர்கள் வரும்போது நீங்கள் ஸ்பாட்டில் இருந்தீங்க, நீங்கள் நீங்கள் பேக் ஸ்டேஜ் வழியாக தான் வந்து அவரை welcome பண்ணிட்டு வந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்களும் பேக் ஸ்டேஜில் இருந்து தான் அவரை நீங்கள் வீடியோ கவரேஜ் எடுத்தீங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் பிரதமர் அவர்களை ஃப்ரண்ட் ஸ்டேஜ் வழியாக கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. அதை எப்படி பிளான் பண்ணியிருக்கிறாங்கன்னா, ரெண்டு சைடு ஃபுல்லாக க்ரௌடு, நடுவில் வந்து வழி, இந்த சைடு வந்து இரும்பு பேரிகேடு, இந்த சைடு வந்து இரும்பு பேரிகேட் ஃபுல்லாக போட்டுட்டு நடுவில் வந்து சிவப்பு கம்பளம் போட்டு அதில் வந்து ஒரு வண்டியில் வந்து அண்ணாமலை அவர்கள், எல் முருகன் அவர்கள், மோடி அவர்கள் நின்றுட்டு அப்படியே கையாட்டிக்கிட்டு எல்லாருக்கும் ஆய் சொல்லிட்டு வருவார்.
சிவப்பு சிவப்பு கம்பளம் போட்டு. ம்
இந்த மாதிரி பிளான் பண்ணியிருந்தாங்க. இதில் குறிப்பாக என்னென்னு ஒரு விஷயம், பிரதமருக்கு பக்கத்தில் எல் முருகன் அவர்கள், அண்ணாமலை அவர்கள் இவங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க. கட்சியில் ஒரு எப்படி சொல்கிறதுனா, பாஜகவுடைய கட்சியில் ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் யார் கொடுக்குறாங்கன்னா வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், பிரதமரோட பக்கத்தில் உட்காந்துருந்தார், பின்னாடியே நம்ம உட்கா பின்னாடி உட்காந்துருந்தார்.
பின்னாடியே உட்காந்துருந்தார் பிரதமர் அவர்கள்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சி முடிகிற டைமில் பிரதமர் அவர்கள் வினோஜ் அவர்கள்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி கேட்டிருக்கிறாரு, நீங்கள் தான் வந்து மத்திய சென்னையில் வந்து நிற்க போகிறீங்களா, சர்வேல வந்து உங்கள் பேரில் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சீக்கிரம் ஜெயிச்சு வாங்க, உங்களை நான் மந்திரி ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. பக்கத்தில் இருந்த ஒரு நபர் நம்மக்கிட்ட சொன்ன வார்த்தை இது.
ம் ஆக்சுவலி நான் அந்த
அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு முக்கியத்துவம் பாஜகவில் வந்து இப்போ கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
அந்த காணொலியை பார்க்கும்போது நான் பார்த்தேன், அவர் தோளில் அப்படி கை வச்சு தட்டுறது மாதிரியான காணொலிகள்லாம் வெளியே வந்துச்சு.
நிறைய பேர் இப்போ வீடியோ கூட போட்டுட்டு இருக்கிறாங்க, ஐபிஎஸ் விபிஎஸ், ஐபிஎஸ் யார் அண்ணாமலை அவர்கள், விபிஎஸ் யார் வினோஜ் பி செல்வம் அவர்கள், இந்த மாதிரிலாம் போட்டு இப்போ ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க ட்விட்டரில்.
ஆ அண்ணாமலை, விபிஎஸ்னா வினோஜ் பி செல்வம். ஆ ஓகே ஓகே. ம் ம்
அடுத்து கூட்டணியில் இன்னொன்று ஒருத்தர் விட்டம் பாருங்க, தமிழருவி மணியன்.
மணியன்.
இவரும் வந்து அங்கே ஸ்டேஜில் இருந்திருக்கிறாரு. இதில் அண்ணாமலை அவர்கள் என்னென்ன வார்த்தைகள் பேசுகிறாருன்னா, வரலாற்றில் முதன்முறை வந்து பாஜகவுக்கு இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து இதுதான் சேருது, அடுத்து ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் நான் இதை ரிவர்ஸில் அப்படி பார்த்தேன் அப்படின்னா இது போன்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் என்னுடைய பங்கு இருந்தது அப்படின்றத பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். பிறகு பார்த்தீங்கன்னா மோடி அவர்களுக்கு அறுபத்தஞ்சு கிலோ எடை கொண்ட சந்தன மாலைன்னு நினைக்கிறேன், ஆ மஞ்சள் மஞ்சள் மாலை அதை வந்து அவருக்கு போட்டிருக்காங்க.
மஞ்சள் மஞ்சள் மலை மஞ்சள் மலை. அதுவுமே குறிப்பாக வந்து ஒரு விஷயம் சொன்னார் அதில் பார்த்தீங்களா, இந்த ஈரோட்டில் மஞ்சள் ஃபேமஸ் ரொம்ப.
ஆமாம் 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 ஆமாம்
அதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு திட்டம்லாம் வந்துச்சு, இந்த இதெல்லாம் எடுக்கணும்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார்.
அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நீலகிரியில் பார்த்தீங்கன்னா தோடா கம்யூனிட்டி அப்படின்ற ஒரு ஜான், ஆமாம் பழங்குடியினர், அவங்க வந்து ஷால் அவங்க செஞ்சது அதை வந்து அவருக்கு போட்டிருந்தாங்க.
ஒரு பழங்குடியின. ஓகே ஓகே. ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
ஜல்லிக்கட்டு என்னமோ வந்துச்சு, அதை விட்டுட்டீங்க.
ஆ ஜல்லிக்கட்டு பற்றி பேசியிருந்தார்.
ஜல்லிக்கட்டை பரிசாகவே கொடுத்துருந்தாங்க, காளையை, ஒரு காளையை பரிசு கொடுத்துருந்தாங்க.
பரிசாக கொடுத்துருந்தாங்களா ஜல்லிக்கட்டு இதுவை?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஜல்லிக்கட்டு இதுவும் பரிசாக கொடுத்துருக்குறாங்க.
ம்
பிறகு ஆல்ரெடி ரெண்டு முறை, மூணாவது முறையும் வந்து அவர் தான் வந்து பிரதமராக வருவார் மோடி அவர்கள் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் மாதம் ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருந்தாரு. அடுத்து வந்து மோடி அவர்கள் வராரு பேசுறதுக்கு.
ம்
அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கொங்கு மண்டலமில் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸில் வந்து டெக்ஸ்டைல் அண்ட் இண்டஸ்ட்ரியல் ஹப்பை வந்து நாங்கள் மிகப்பெரிய அளவில் வந்து டெவலப் பண்ணிட்டோம். அது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை அவர் சொன்னது. பிறகு பார்த்தீங்கன்னா எம்எஸ்எம்இ, இந்த முத்ரா லோன் வந்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, எம்எஸ்எம்இ சிறு தொழில் பண்ணுறது எல்லாமே வந்து தமிழ்நாட்டில் ரீசெண்ட் டேஸில் ரொம்ப அதிகமாக ஆயிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
ரெண்டாவது, நாங்கள் நிறைய ஏர்ன்டர்பியூனர்ஸை வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம், அதாவது தொழில் பண்ணுறவங்கள வந்து நாங்கள் நிறைய பேரை வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கிறோன்றதை சொல்கிறாரு. ரெண்டாவது, இவங்க அந்த மீட்டிங் போட்ட இடம் வந்து பல்லடம், அது சுற்றி பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை அந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே வந்து இந்த காற்றாலை வந்து அதிகமாக இருக்கும் அங்கே.
ஆமாம் ஆமாம்.
இது எல்லாமே வந்து இந்த இடத்துல அதிகமாக இருக்குது. இதெல்லாம் எங்களுக்கும் வந்து உபயோகமாக இருக்குது, மின்சாரம் வருதுல அதுலேருந்து எங்களுக்கும் அது வந்து உபயோகமாக இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு.
ம் ஆமாம்.
ரெண்டாவது, தமிழ்நாட்டுடைய பங்கு வந்து எங்களுடைய பொருளாதாரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்குது.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது. தமிழ்நாடோட முக்கியமான பங்கு இந்தியாவோட மொத்த இதில் சொல்கிறாரு.
ஆமாம், இந்தியாவுடைய பொருளாதாரத்தில் வந்து தமிழ்நாட்டுடைய பங்கும் வந்து ஒரு பெரும் அளவில் வந்து வகிக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு.
புரியுது புரியுது. இது முதல்வர் அவர்களுமே அடிக்கடி சொல்கிறது வார்த்தைகள் தானே இது. தமிழகம் தமிழகத்தினுடைய பொருளாதாரம் இந்தியா அளவில் வந்து முக்கிய பங்கு வகிக்குது.
ஆமாம் ஆமாம், அவரும் சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம்.
இது முக்கியமான பாயிண்ட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த ஆண்டு தொடங்கியதிலிருந்து பாஜக அப்படின்ற ஒரு வார்த்தை தான் தமிழ்நாட்டில் அதிகமாக ஒலிக்குது. இதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா, ஏற்றுக்கலையா?
இல்லை, நான் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கிறேன். இல்லை, ஏன் ஏன் ஏற்றுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கடந்த வருடம் பிரதமர் வந்து எத்தனை தடவை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காருன்னு கணக்கு போடுறத விட ஜனவரி மாதம் மட்டும் மூணு தடவை வந்துட்டார்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதெல்லாம் ஜேபி நட்டாவும் வந்துட்டார், தேசிய தலைவர்.
இதை பிப்ரவரின்னு மோடியில் அவர் வந்துட்டார். ஆக்சுவலி வந்து அந்த கட்சியினுடைய பிரசிடென்ட் தான் ஜேபி நட்டா, அவரே வந்துட்டு போயிட்டார்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ மறுபடியும் பிப்ரவரியில் மறுபடியும் மோடி. ஆக்சுவலி ரொம்ப அதிகமான தடவை வந்திருக்காரு இந்த தடவை பிரதமர்.
இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தமிழ்நாட்டை வந்து அவங்க மிகப்பெரிய அளவில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது தெரியுது.
டார்கெட் வச்சிட்டாங்க அவங்க தமிழ்நாட்டுக்கு.
ஆமாம், இது முக்கியமான ஒரு பாயிண்ட்டு.
ம் ம்
காங்கிரஸ் வந்து மத்தியில் ஆட்சியில் இருக்கும் போது திமுகவுக்கு, அதாவது நம்ம தமிழ்நாட்டுக்கு அவங்க எவ்வளோ பண்ணாங்களோ அதை விட மூணு மடங்கு நாங்கள் அதிகமாக பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு மோடி அவர்கள்.
ம் இதை நீங்கள் எப்படி சொல்ல முடியும்?
பொருளாதார ரீதியாக வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த பட்ஜெட் ஒதுக்கியதுலேருந்து எல்லாமே இது எல்லாமே.
ம்
ஆனால் நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட்டாக உட்காந்து பேசணும். ஏன்னா அந்த டேட்டாவை எடுக்கணும் ஃபஸ்ட். நம்ம எடுத்துக்கிட்டு இப்போ இவங்க பண்ணியிருக்காங்களே இந்த டேட்டாவை எடுத்து அதை ஒரு டிபேட்டாகவே நம்ம வந்து பேசலாம். அதை
ஏன்னா நீங்கள் சொல்லும்போது வந்து பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு கேள்வி வரும். என்ன வரும்னா, நிறையா ஃபண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு மத்திய அரசு சொல்லுது, ஓகே. ஆனால் திமுக அரசு என்ன சொன்னாங்கன்னா, அந்த வெள்ள நிவாரணம் வரும்போது கூட ஃபண்டு கேட்ட ஃபண்டு கொடுக்கல, ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை அப்படி பெண்டிங்கில் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
கரெக்டு நீங்கள் சொல்கிறது. இதே திமுக பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து அந்த ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரைனேஜ் வந்து போட்டிருந்தாங்க, சென்னை பேக்கேஜ், சரிங்களா?
ம் ஆமாம்
என்ன பண்ணாங்க? வேலை பண்ணியிருந்தா தண்ணி நின்று இருக்கக்கூடாதுல்ல, என்ன பண்ணாங்க அப்போது?
ஆமாம். முந்நூறு மூவாயிரம் கோடியே நம்ம ஒதுக்கிட்டு அதில்
ஏன் அவங்க கேள்வி கேட்குறது அவங்களுக்கு உரிமை கிடையாதா? நாங்கள் கொடுத்த காசு என்ன பண்ணீங்கன்னு சொல்லிட்டு
ம் இல்லை, அந்த பார்க்குற ஆடியன்ஸுக்கு அந்த கேள்வி வரும். ஸோ இந்த இதுக்கான ஆன்சர் சொல்லணும்னா நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து ஃபுல் டேட்டால்ட ஃபுல் டேட்டாவில் இருக்கும்
டீட்டெயிலாக பேசணும். அதுதான். ஏன்னா காங்கிரஸில் வந்து அவங்க என்னென்ன பண்ணியிருக்கிறாங்கன்றதை பார்க்கணும், பாஜக இப்போ என்ன கொடுத்துருக்குறாங்கன்றதை பார்க்கணும்.
பார்க்கணும். ம்
இந்த ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி தான் வந்து நம்ம பேசணும்.
எனக்கு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு சந்தேகம், சரிங்களா?
ம்
என்ன சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கா நீங்கள் வந்து சொன்னீங்க நிறைய க்ரௌடு வந்துச்சு அப்படின்னு. சிலருடைய விமர்சனங்கள், குறிப்பாக சொன்னோம்னா ஆளுங்கட்சி சரி எதிர்கட்சி இந்த விமர்சனத்தை வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்கன்னா, இந்த பீப்புள்ஸ்லாம் வந்து நார்த் இந்தியாவிலேருந்து வந்தவங்க அப்படின்றாங்க.
ஏன் ஏன் வரக்கூடாதுன்னு நான் கேட்குறேன் உங்ககிட்ட.
இல்லை, நான் கே அது உண்மையா மொதல் அப்போ?
ஏங்க அவனுங்களுக்கும் அவர் தாங்க பிரதமர்.
ம் தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒரு அரசு நிகழ்வில் வெளி மாநிலத்திலேருந்து மக்கள் வர்றது சரியா அப்படின்னு கேட்குறேன் நான் உங்கள்கிட்ட.
திமுக அதிமுக ஒரு மாநாடு நடத்தும் போது நீங்கள் இரநூறுபா கொடுத்து அவனுக்கு ஒரு க்ரீன் போர்டில் இருந்து ஒன்றை வாங்கி கொடுத்து நீங்கள் கூப்பிட்டு வரும்போது, டாஸ்மாக்கு ஓப்பனாக பேசுமே, டாஸ் டாஸ்மாக்கில் வாங்கி கொடுத்து அவனுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்து நீங்கள் கூப்பிட்டு வரும்போது ஏன் இவங்க கூப்பிட்டு வரக்கூடாதுன்ற நான்.
க்ரீன் போர்டுனா டாஸ்மார்க், ரைட்டா? ம் சரி, அப்போ கூட்
பிரதமர் எல்லாருக்கும் பொதுவானவர் தானே, யார் வேணா வந்து பார்க்கலாம்ல. ஏன் திமுக காரங்க கூட போய் பார்க்கட்டும், அதிமுக காரங்க கூட போய் பார்க்கட்டும்.
வர அப்போ அவங்க வந்தாங்க தான், உண்மைதானே அது?
ஏங்க உண்மைதாங்க, நான் இல்லைன்னே சொல்லி அவங்க வந்தாங்க, பஸ்ஸு பஸ்ஸாக வந்தாங்க, எல்லா வீடியோலாம் வந்தது,
ம் அவங்களும் அதை தான் சொன்னாங்க, வேற ஒன்றும் சொல்லல. வந்தாங்கன்னு தான் சொல்கிறாங்க அவங்களும்.
வந்தாங்க வந்தாங்க வந்தாங்க.
அவங்களும் தப்பாக நான் சொல்லல, வெளியூர்லேருந்து வந்தாங்க அப்படி தான் சொல்கிறாங்க.
ஆமாம், ஏன் வரக்கூடாதுன்ற நான் அவங்க.
ம் இவங்களும் வரக்கூடாதுன்னு சொல்ல வந்திருக்காங்க, அவ்வளோதான் தகவல், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஆ அவ்வளோதான்.
நாளைக்கு ஏன்னா திராவிட கட்சிகள் திமுக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் அவங்க செல்வாக்கு இருக்குது. அதிமுக கூட ஏதோ கர்நாடகா பக்கம் ஆந்திரா பக்கம் ஏதோ போயிட்டு வந்தாங்க, பாண்டிச்சேரி இந்த பக்கம்லாம் போயிட்டு வந்தாங்க. இவங்களும் நாளைக்கு நல்லா டெவலப் ஆனாங்கன்னா ஒரு வேளை அப்போ வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அங்கே இன்கேஸ் பீகாரில் இவங்க மீட்டிங் போட்டாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் மீட்டிங் போட்டாங்கன்னா இவங்க கூட்டு போகலாம், தவறு இல்லை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் உத்தரப்பிரதேசில் ஒரு மீட்டிங் நடந்ததுன்னா
அதில் அது அவங்களுக்கும் வருத்தம் இருக்காதுன்னு நினைக்கிறேன், பார்க்குறவங்களுக்கும் வருத்தம் இருக்காது. இறுதியாக ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். இந்த மாநாடு இப்போ அதாவது ஒரு எலெக்ஷன் வரக்கூடிய கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ரெண்டு மாதம் சம்திங் இருக்குது. இந்த நேரத்தில் பிரதமர் அவர்கள் தமிழகத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மாஸ் ஸ்பீச் கொடுத்தது, இவ்வளோ பெரிய பிரம்மாண்ட மாநாடு போட்டது, எந்த அளவுக்கு பிஜேபிக்கு இம்பேக்ட் ஏற்படுத்தும் தேர்தலில்?
ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை வந்து ஏற்படுத்தும். அது வந்து தேர்தலுடைய முடிவில் தான் வந்து நம்ம அதை சொல்ல முடியும். அது மோடி வந்துட்டு போனார் அப்படின்றதுக்காக எல்லாருமே ஓட்டு போட்டுருவாங்க நம்மளும் வந்து சொல்ல முடியாதுல்ல.
ம் ம் ம்
அதான் ஒரு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் நம்ம அந்த போலிங் வச்சு தான் நம்ம பார்க்கணும். ஆனால் என்னதுன்னா பிஜேபியோட வளர்ச்சி வந்து ஒரு நல்லா மிக பயங்கரமாக வளர்ந்துருச்சு அப்படின்றத வந்து நூற்றுக்கு நூறு நான் ஏற்றுக்கிறேன். நான் அதை
ம் ம்
கடந்த முறை அவங்க வாங்கின ஓட்டு சதவீதத்தை விட இந்த முறை அதிகமாக தான் வாங்குவாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
ம் திமுகவுடைய சில நண்பர்களை நான் சந்தித்து பேசும்போது சரி, நாம் தமிழர் நண்பர்கள் சில பேரை சந்தித்து பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபி தாங்கள் பெரும்பான்மையான வாக்குகளை இந்த இந்த வருடம் பெறுவோம், நிறைய மக்கள் பிஜேபி ஏற்றுக்கிட்டாங்கன்ற மாதிரியான ஒரு போலி போலி பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ப்ராக்ட் ரியாலிட்டி அது கிடையாது. அப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நண்பர்கள்ட்ட பேசும்போது ஆமாம் எனக்கு எங்களுக்கு அப்படி தான் தோணுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
இது எல்லாத்துக்கும் தேர்தல் தான் பதில் சொல்லும். நீங்களும் நானும் உட்காந்து அதை பேச முடியாது.
ம்
அவங்க கேட்ட கேள்வி சரிதான், நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்
ஆனால் இதுக்கு தேர்தல் தான் வந்து இதுக்கு பதில் சொல்லும்.
இப்போ இந்த வருட தேர்தலில் வந்து அதுக்கான இது தெரியுன்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையுமே பிரதமர் இந்த தடவை வந்துட்டு போனது, இடையில ஜேபி நட்டா அவர்கள் வந்து வந்துட்டு போனது, இது எல்லாமே ஒரு இம்பேக்ட்.
கூடுதலாக ஒரு தகவல் சொல்கிறேன், பிரதமர் அவர்கள் விரைவில் சென்னைக்கும் வரப்போகிறாரு.
இந்த அடுத்த அடுத்த விசிட் அது
அடுத்த விஷயத்து சென்னைக்கும் வரப்போகிறாரு எலெக்ஷன் நெருக்கத்தில்.
என்ன ரீசன்?
வரும்போது பாருங்கள்,
ஓகே, இவ்வளோ நேரம் உங்களோட
இது வரைக்கும் அஃபிஷியலாக எங்கேயும் ரிலீஸ் ஆகலைல்ல.
ஆமாம்
கூடுதலாக சொல்கிறேன், சென்னைக்கு வரப்போகிறாரு, அவ்வளோதான்.
இந்த மா இந்த மா இந்த மாதம் சொல்றீங்களா இப்படி எலெக்ஷன் மார்ச்சில் சொல்கிறீங்க?
எலெக்ஷன் நெருக்கத்தில் வந்துடுவார், மேபி மார்ச் அந்த அந்த இதில் வந்துடுவார்.
மார்ச்சில் மேபி மார்ச்சில் வருவான்றீங்களா?
மதுரையில் வந்து அதிமுக மாநாடு நடந்ததில்ல, அந்த மாநாடு வந்து எத்தனை ஏக்கரில் பிளான் பண்ணியிருந்தாங்க அவங்க?
ஆமாம், சரி, அது எனக்கு சரியாக தெரியல. ஆனால் மிகப்பெரிய அளவில் பண்ணியிருந்தாங்க. எனக்கு அந்த நம்பர் அக்யூரேட்டாக தெரியல. கிட்டத்தட்ட நீங்கள் சொல்கிற மாதிரி தான் பார்க்கிங் கூட இடம் பத்தல தான் அவங்க வேறு ஒரு இடத்துலலாம் பார்க் பண்ணிட்டு வந்தாங்க.
சூப்பர்.
ரெண்டாவது, அந்த மாநாடு மாநாடு நடக்கிற இடத்துலேருந்து கிட்டத்தட்ட சரௌண்டிங் ஒரு பத்து கிலோமீட்டர் வரைக்குமே அங்கே தான் மாநாடு நடக்குதுன்றதை இண்டிகேட் பண்ணுற மாதிரி கூகுள் மேப்பே தேவையில்லை. சுற்றி அப்படி கட்சி கொடி பேனர் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி போனீங்கன்னா கரெக்டாக மாநாடுக்கு தான் போவீங்க. சரௌண்டிங் ஒரு பத்து கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து வந்தாலே நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
இப்போ அப்படியே இப்படி வரேன், திமுகவுடைய மாநாடு நடந்ததில்ல ரீசெண்டாக, இளைஞர் அணி மாநாடு.
இல்லைன்னா அது மாநாடு சொல்ல முடியாதுங்க. சரி, மாநாடு மாநாடு
ஆ சரி, அப்போது அதிமுக மாநாடை விட்டுருவோம், திமுக தான் இதுவும் வந்து கம்பேர் பண்ணுங்க, எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம் அதை தான் நான் சொல்கிறேன்ல இப்போ பிரதர்.
சிம்பிளாக சொல்கிறேன், திமுகவுடைய மாநாடு குடும்ப மாநாடு அது,
ம் ஆமாம்,
சரிங்களா? இது வந்து கட்சி மாநாடாக நான் பார்க்குறேன், அவ்வளோதான். அது எதுக்கு நீங்கள் சுற்றி வளைச்சி?
அதிமுக மாநாடுமே கட்சி மாநாடு மாதிரி தான் இருந்துச்சு.
அது கட்சி மாநாடு, அது இது வந்து குடும்ப மாநாடு இது.
அது கட்சி மாநாடு. ஏன்னா கட்சியிலேருந்து தீர்வு அங்கே வந்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. எடப்பாடி அவர்களுக்கு புரட்சி தமிழரா புரட்சி தமிழர் அப்படின்ற ஒரு அதுவே ஒரு தீர்மானம் தான்.
ம் ஆமாம்.
அப்படி ஏகப்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் இளைஞரின் மாநாட்டில் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மாலை போட்டது, மரியாதை செய்தது.
இன்பையா விட்டீங்க, இன்பையா வந்தது.
அன்பு ஐயா அதெல்லாம் சொல்ல அதெல்லாம் சொல்லாதீங்க, உடன்பிறப்புகள் கோவப்படுவாங்க, சரிங்களா?
ம்
அதுக்கப்புறம் பாஜக, ஏன் இது வந்து கேட்க மறந்துட்டேன். இந்த மாநாடு போடுறாங்க பார்த்தீங்களா, பிஜேபி ஒரு மாநாடு போடுறாங்க, அதிமுக ஒரு மாநாடு போடுறாங்க, அதே மாதிரி இவங்க ஒரு மாநாடு போடுறாங்க. இந்த மாநாடுலாம் வந்து எலெக்ஷனில் இது வரைக்கும் பெரிய லெவலில் கை கொடுத்ததா வந்து பெரிய லெவலெல்லாம் கை கொடுத்ததில்லை. ஆனால் ஒரு வா ஒரு மாதிரியான பிம்பத்தை உருவாக்கும். மதுரையில் வந்து மேயர் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு மாநாடு போட்டிருந்தாங்க, நல்லா பயங்கரமாக ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க. அது வந்து மக்கள் மத்தியில் என்ன தோணுச்சுன்னா, ஓ அதிகமான வாக்குகளை பெற வைக்கும்னு தோணுச்சு. அங்கே ஆல்ரெடி அவங்க தான் அதிகமாக வாக்குகள் பெறுறாங்க. சேம் லாஸ்ட் டைம் பெற்றது தான் அதே அதே டைம் அந்த அடுத்த தடவை அதான் பெறுறாங்க, வேறு புதுசாலாம் எதுவுமே ஜென்ரேட் ஆகலை. ரெண்டாவது, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் மக்கள் ஏன் வந்து அதிமுக ஓட்டு போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இவங்க போடுற மாநாடோ இல்லாட்டி இவங்க பண்ணுற தவறுகளோ பேஸ் பண்ணி கிடையாது, கொள்கை. இந்துத்துவா இந்துத்துவாவை வந்து பிஜேபி ஃபாலோ பண்ணுது. ஸோ அதுக்கு அகேன்ஸ்டாக பேசக்கூடிய ஒரே கட்சி என்ன கட்சினா திமுக.
திமுக அதிமுக.
நாம் தமிழர் பேசு நாம் தமிழரும் பேசுகிறார்கள். ஆனால் நாம் தமிழரோட ரொம்ப ஆக்டிவாக இந்த சனாதன எதிர்ப்பு, அதுக்கப்புறம் வந்து இந்துத்துவாக்கு எதிர்ப்பாக எதிராக பேசுகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தூக்கியிருக்காங்க.
ஏன் இவர் வேலு கையில் தூக்குனது இல்லையா?
நான் தான் சொல்ல வரேன், கொள்கை ரீதியாக இப்போ வந்து
அப்போ என்ன நீங்கள் கொள்கை குன்றுன்றீங்களா? வேலெல்லாம் தூக்கி இருக்கிறாங்களா, அப்புறம் என்ன?
அதாவது நான் எப்படி கேட்க வரேன்னா, அவரை தூக்குறாரு, ஆர் ராசா எங்கேயாச்சும் தூக்கி பார்த்துருக்கீங்களா?
ஏங்க அவர் கொள்கையை ஃபாலோ பண்ணுறவருங்க, இவர் கொள்கையை ஃபாலோ பண்ணலன்றாங்க. நான்
நீங்கள் நேரடியாக முதல்வர் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
ஆமாம், நேரடியாக தான் சொல்கிறேன்.
ம் அப்போ வந்து திமுக வந்து இந்த கொள்கைகளெல்லாம் ஃபாலோ பண்ணாத கட்சி அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்ல வரீங்களா?
ஐயா கருணாநிதி அவர்கள் இருந்த வரைக்கும் அதெல்லாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் வந்து எங்கே போச்சுன்னு தெரில. அவர் அப்போ புதைக்கும் போது இதுவும் சேர்த்து புதைச்சிட்டாங்கன்னு நான் பார்க்குறேன், அவ்வளோதான்.
ரொம்ப நன்றி.
நன்றி.